காரைக்குடி அருகே சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் 5ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி விசாலையன் கோட்டையில் அமைந்துள்ள சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் 4 மற்றும் 5ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தலைமை விருந்தினராக தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி காவல்படை தலைவர் முனைவர் சைலேந்திர பாபு வருகை புரிந்தார். சிறப்பு விருந்தினராக மலேசியா, கென்யா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சார்ஜா பிளாக் துலிப் மலர் LLC இயக்குனர் முகமது எகியா மற்றும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கிருஷ்ணா வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் சந்திரசேகர் வருகை புரிந்தனர். மேலும் சேதுவள்ளியம்மாள் அறக்கட்டளையின் செயலாளர் கோகிலம் குமணன், சென்னை அம்பத்தூர் சோகா இகேதா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் கண்மணி சுப்பிரமணியம், கல்லூரியின் செயலர் கந்தம்பழம், தேனி மாவட்ட வேளாண் துறை இணை இயக்குநர் நாச்சயம், சிண்டிகேட் வங்கியில் முன்னாள் மேலாளர் பாரதியும் வருகை புரிந்தனர். கல்லூரியின் தாளாளர் முனைவர் சேது குமணன் பட்டமளிப்பு விழாவினை துவக்கி வைத்தார். கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு முனைவர் விஷ்ணுபிரியா வரவேற்புரையாற்றி கல்லூரியின் ஆண்டறிக்கையை வாசித்தார். கென்யா பிளாக் துலிப் மலர் LCC இயக்குநர் முகமது கியா தமது சிறப்புரையில் உலகில் உள்ள கடைசி மனிதன் இருக்கும் வரை விவசாயம் அழியாது என்றும், வேளாண் துறையின் மகத்துவத்தையும் இயற்கை வேளாண்மையின் தனித்துவத்தையும் கல்வியியல் எந்த துறை எடுத்தாலும் விவசாய கல்வி பயில்வது மிக அவசியம் என்று மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். முன்னாள் டிஜிபி காவல்படை தலைவர் முனைவர் சைலேந்திர பாபு தனது தலைமை உரையில் உளவியல் ரீதியான படிப்பினை அவசியம் கற்க வேண்டும் என்றும், மாணவர்களுக்கு கல்வி மட்டுமே வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை கொடுக்கும் என்பதையும், அறிவியல் பூர்வமாக மாணவர்கள் வேளாண் துறையை கற்க வேண்டும் என்றும், மாணவர்கள் தமது கல்வியினை மிக தரமானதாக இருக்க அதனை ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் 2018 மற்றும் 2019ஆம் ஆண்டு பட்டம் பயின்ற 140 மாணவர்களுக்கு பட்டமளித்து தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கிருஷ்ணா வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் சந்திரசேகர் பட்டம் பெற்ற மாணவர்களை முதல் மதிப்பெண் பெற்ற பார்கவி, தர்ஷினி, ஸ்ரீநிதி ஆகிய 3 மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி 4 கிராம் தங்க நாணயமும் பரிசாக வழங்கப்பட்டது. அனைத்து துறையிலும் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கும் விருதுகள் வழங்கி தமது வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த பட்டமளிப்பு விழாவில் கல்லூரியின் பேராசிரியர்கள், ஆசிரியர் பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் பங்கேற்றனர்.
காரைக்குடி அருகே சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் 5ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி விசாலையன்கோட்டையில் அமைந்துள்ள சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் 4 மற்றும் 5ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தலைமை விருந்தினராக தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி காவல்படை தலைவர் முனைவர் சைலேந்திரபாபு வருகை புரிந்தார். சிறப்பு விருந்தினராக மலேசியா, கென்யா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சார்ஜா பிளாக் துலிப் மலர் LLC இயக்குநர் முகமது எகியா மற்றும் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கிருஷ்ணா வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தலைவர் சந்திரசேகர் வருகை புரிந்தனர். மேலும் சேதுவள்ளியம்மாள் அறக்கட்டளையின் செயலாளர் கோகிலம் குமணன், சென்னை அம்பத்தூர் சோகா இகேதா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் கண்மணி சுப்பிரமணியம், கல்லூரியின் செயலர் கந்தம்பழம், தேனி மாவட்ட வேளாண் துறை இணை இயக்குநர் நாட்டையம், சிண்டிகேட் வங்கியில் முன்னாள் மேலாளர் பாரதியும் வருகை புரிந்தனர். கல்லூரியின் தாளாளர் முனைவர் சேது குமணன் பட்டமளிப்பு விழாவினை துவக்கி வைத்தார். கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு முனைவர் விஷ்ணுபிரியா வரவேற்புரையாற்றி கல்லூரியின் ஆண்டறிக்கையை வாசித்தார்.